வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு பொருந்தல், பையம்பள்ளி மற்றும் கொடுமணல் ஆகிய பகுதிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களை பற்றி பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதோ தலைப்புக்குள் போகலாம். ஃபஸ்ட்டு பொருந்தல். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக இங்கு கிடைக்கப்பட்ட பொருட்கள் புதைக்குழி பொருட்கள், அது மட்டுமல்லாமல் கண்ணாடி மணிகள், குறிப்பாக வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை வண்ணங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் மற்றும் அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரும்பினாலான வாள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஓரளவிற்கு அரிதான கற்களை கொண்டு வடிவமைக்கப்பட்ட படிக்கல்கள் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக சிவப்பு நிற வளையல்கள் மற்றும் சங்கு வளையல்கள் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இப்பகுதியில் குறிப்பாக இரும்பினாலான கதிர் அறுக்கும் அரிவாள்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் இவை தமிழ் மக்கள் விவசாயத்திற்கான சான்றுகள் என அறியப்படுகின்றன. குறிப்பாக அரிசி நிரப்பப்பட்ட பானைகள் மக்களின் உணவு அரிசியாக உள்ளது என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் பையம்பள்ளி. இது வேலூர் மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இங்கு மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்கள் இரும்பினால் செய்யப்பட்ட தொல்பொருட்கள் மற்றும் பெருங்கற்காலத்தை சேர்ந்த கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் பையம்பள்ளியில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ளன. ரேடியோ கார்பன் முறையில் இக்கால பண்பாடு கிமு பொது ஆண்டு முன் 1000 என கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் கொடுமணல். பதிற்றுப்பத்து பாடலில் இடம்பெற்றுள்ள ஊர் இதுவே என அடையாளப்படுத்தப்படுகிறது. இங்கு 300க்கும் மேற்பட்ட தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. அதை தவிர நூல் சுற்றி வைக்க பயன்படும் சுருள் அச்சுக்கள், சுருள்கள், துணிகளின் சிறிய துண்டுகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள் உள்ளிட்டவை முக்கியமாக கண்டறியப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் இங்கு முக்கியமாக பெருங்கற்காலத்தை சார்ந்த நினைவுக்கல், மெயின் ஹேர் என்று அழைக்கப்படும் நினைவுக்கல்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இங்கு தொல்பொருள் சார்ந்த தகவல்களும் சேகரிக்கப்பட்டு கொண்டு வர.